மம்மு சாப்பிடுங்க சரிங்களா நாங்க மம்மு சாப்பிடுங்க உங்களுக்கு ஓம் பொடி சாப்பிடுங்க ப்ளீஸ்மா சாப்பிடுங்க ப்ளீஸ்மா சரிமா சரிமா சாப்பிடுங்க கோச்சிக்காதீங்க இது சாப்பிடுங்க உங்களுக்கு ஓம் பிடி சரியா குட் இல்லை குட் சாப்பிடுமா தம்மா சாப்பாப்படுமா சாப்பிடுங்க சாப்பிடுமா நான் தானே மம்மு சாப்பிடுந்தே சாப்பிடுங்க இதை சாப்பிடுங்க நம்ம அம்மா முத்தார நிறைய எடுத்துக்கோங்க வீடியோ பார்க்கறவங்க வைக்கால் பட்டன் அழுத்தவும் வீடியோவை முழுசாக பார்க்கவும் எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும் மா ப்ளீஸ் மா சாப்பிடுமா மாமா பிளீஸ்மா அம்மா பிளீஸ்மா நான் ஓம் பிடி தரேன் பாரு நீங்கள் சாப்பிடுங்க நான் ஓம் பிடி தரேன் இதை சாப்பிடுங்க நான் ஓம் பிடி தரேன் ப்ளீஸ் ப்ளீஸ்மா சாப்பிடுங்கம்மா சாப்பிடுமா சாப்பிடுங்கம்மா சாப். நீங்க சமத்தமா இல்ல. لا என்னம்மா? சாப்பிடுங்கம்மா ப்ளீஸ் சாப்பிடுங்கம்மா ஹாய் சாப்பிடுங்க நான் ஓம் புடி தரேன். சாப்பிடுங்க இப்போ சாப்பிடுங்க மம்மு சாப்பிடுங்க ஒரு ரூபா ஒரு மம்மு ஒரு ரூபா மம்மு ப்ளீஸ் வேணுமா சரி இங்கே வாங்க தண்ணி தண்ணியோடு சாப்பிடுங்க வாங்க வாங்க ஆ சாப்பிடுங்க

cabut Cabut, om beri tani, om beri tani. ஓகே சாப்பிடு இனிமேல் தை சார் மம்மு வேணான்றீங்க நீங்கள் ஆ இனிமேல் மம்ம குறிப்பிங்க ஓம் பிடியே மம்மு மாதிரி சாப்பிட போகிறேன் அப்படி தானே சரி சரி சரி